அதே இது சுக்கிரன் வந்து உதாரணமாக இந்த சிம்ம லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்திருக்கும் போது இந்த கல் போட்டதுனால வண்டி வாகனங்களில் விபத்தை ஏற்படுத்துமானா விபத்தை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனைகளை அப்படிங்கிறது கொடுக்கும். நாங்கள் பார்த்துருக்கோம், வைரம் போட்டு ஒரு காரில் வந்து போயிருக்காங்க ஃபேமிலியில், அவங்களுக்கு ஆக்சிடென்ட் நடந்திருக்குதானா ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. வைரம் வந்து போட்டுக்கலாம், எந்த அளவுக்கு அப்படிங்கிறது இருக்குது. சிலர் வந்து மூக்குத்தி போடுவாங்க, வைர மூக்குத்தி அப்படிங்கிறது எல்லாருமே போடலாமானா எல்லாருமே போடலாம், அது வந்து பாதிப்புங்கிறது இருக்காது. ஒரு கிரகத்தோட அதோட தன்மை, ஒரு கல் போடுறோன்னா அதோட எடை அளவு அப்படிங்கிறது இருக்குது. நம்ம உடலின் எடை அளவோட இத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அந்த கல் போடணும். இப்போ ஒரு 10 வயசு ஒரு குழந்தை அப்படின்னு இருக்குதுன்னா அது ஒரு 15 கிலோ இருக்குது அப்படின்னா அதோட கேரக்ட் அதில் வந்து 3ல் ஒரு பங்கு ஒரு கேரக்டர், ஒரு கேரக்டர், 2 கேரக்டர், 3 கேரக்டர் அந்த கல் போட்டால் தான் அந்த குழந்தைக்கு அது கொடுக்கும். இந்த 15 வயசு குழந்தைக்கு ஒரு கேரக்ட் கல் போட்டாலே அது அதிகம், அந்த அளவுக்கு போட்டு கொடுத்தா போதும். அதுக்கு மேலே அந்த வைரமோ இல்லைன்னா அந்த நவகிரக கல்லோ போட்டால் மட்டுமே அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தங்களுக்கு 60 கிலோ இருக்கிறாங்க, 35 வயசு 40 வயசு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஒரு கேரக்டில்னா 1.5 கேரட்டில் 1.5 சென்ட்டில் அந்த வைரம் போட்டால் போதும், அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே போட்டால் தான் அவங்களுக்கு அங்கே மைனஸ், அவங்களுக்கு அது கெடு பலன்களை கண்டிப்பாக செய்யும். எப்போ சுக்கிரன் அவங்க ஜாதகத்தில் நல்லா இல்லாத காலங்களில் மட்டும்தான்.